அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து தென் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டத்திலையும் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது. பல இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாயிருக்கு. இது நாளைக்கு காலையில் வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு. இப்போ இன்று இரவு, அதாவது இன்றைக்கி நவம்பர் 20, இன்று இரவு 10 மணி வரைக்கும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், காரைக்கால், கடலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியிலலாம் ஒரு பலத்த மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. 10 மணி வரைக்கும் மழை தொடரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை செய்தியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் இன்று முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரை 19 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியுள்ளது. மிக குறுகிய இடத்தில் உருவான வலுவான மேகக்கூட்டங்கள் காரணமாக மேக வெடிப்பு நிகழ்ந்துள்ளது. மேகமே வெடித்து கொட்டிருச்சு. எங்கே? ராமநாதபுரத்தில். பார்த்துக்குங்க அப்போ எந்த லெவலுக்கு மழை அங்கே கொட்டியிருக்குன்னு. அதே சமயம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் இதுக்கு வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரத்துக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த பகுதி இப்போ இந்த ராமநாதபுரம், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் இங்கெல்லாம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம் இன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் நம்மளுடைய திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறையில் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் அரியலூரில் மழை -11% குறைவாக தான் பொழிஞ்சிருக்கு. செங்கல்பட்டில் -26% மழை குறைவாக பொழிஞ்சிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் -18% மழை குறைவாக பொழிஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் -21% மழை குறைவு. காஞ்சிபுரத்தில் -37% மழை குறைவு. அதே போல் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் -11% மழை குறைவு. நீலகிரியில் -1% மழை குறைவு. பெரம்பலூரில் -20% மழை குறைவு. புதுச்சேரியில் -16% வந்து பார்த்திங்கன்னா மழை குறைவு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான அளவு கூட பெய்யலை. மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குல்ல, இந்த மைனஸ் எல்லாம் எப்போ ப்ளஸ்ஸாக மாறப்போகுது? பல மாவட்டங்களில் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. தென் மாவட்டத்துலலாம் மைனஸ்லேயே இருந்துச்சு பல பகுதிகள், அதெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. எப்போயிலேருந்து? நவம்பர் 26ஆம் தேதியிலேருந்து ப்ளஸ் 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 ப்ளஸ். காரணம் என்ன? நவம்பர் 26ஆம் தேதி வரப்போகிற நிகழ்வு, அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, மழை தரப்போகிற நிகழ்வு. சரியா? அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை வந்து நல்லா பெஞ்சிருச்சு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் -15% மழை குறைவு. இங்கே பாருங்கள், தென்காசியில் -39% மழை குறைவு. இன்னும் தென்காசியில் பெய்யலை தென் மாவட்டத்தில். அதே வேளையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 12% மழை குறைவு. தூத்துக்குடியில் மழையே பெய்யலை, இப்போ தான் இன்றைக்கி 2-3 நாளாக பெஞ்சிட்ருக்கு. மைனஸ் 45% மழை குறைவு. அதே வேளையில் விழுப்புரத்தில் மைனஸ் 21% மழை குறைவு. விருதுநகரில் மைனஸ் 26% மழை குறைவு. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இயல்பான அளவு கூட பெய்யலை. ஒட்டு மொத்தமாக பார்க்கையில் நமக்கு பெய்ய வேண்டியது 302 மில்லிமீட்ரு, பெய்திருக்கக்கூடியது 315.7 மில்லிமீட்ரு. இது இயல்பை காட்டிலும் 5% அதிகம். ஆனால் பல மாவட்டங்கள் வாரியாக பார்க்கும்போது சில இடங்களில் மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குது. அந்த மைனஸ் எல்லாம் எப்போ ப்ளஸ்ஸாக மாறப்போகுது? நவம்பர் 26, 27, 28, 29 தேதியில் ப்ளஸ் ஆக போகுது. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. Thank you, thank you, thank you.